பணம் சேர்த்துறதுக்கான ஷார்ட்கட் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுவும் ஜப்பானீஸ் டெக்னிக் பயன்படுத்தி தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் ஒரு ஒரு பாயிண்ட்டுமே முக்கியமானதாங்க. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பணத்தை சேர்க்கறதுக்காக ஜப்பானீஸ் யூஸ் பண்ணுற இந்த டெக்னிக் பேர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா காக்கைபோ மெத்தட். அதாவது இதில் நம்ம செலவுகளை நாலு விதமாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீட்ஸ், அதாவது நம்ம உயிர் வாழ தேவையான பொருட்கள், அதாவது சாரி பொருட்கள் கூட இல்லை விஷயம், நம்ம உயிர் வாழ தேவையானது. இப்போ சாப்பாடு, தண்ணி, நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம்னா அந்த வாடகை, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் தான் நீட்ஸ். அதுக்கடுத்து செகண்ட் வந்து வாண்ட்ஸ். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாமே இது இல்லாமல் நம்ம உயிர் வாழலாம், ஆனால் இதை வாங்கினா இதை செஞ்சால் நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அதாவது இப்போ ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, இல்லை ஒரு செப்பல் வாங்குறது, இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ராவாக பண்ணுறோம்ல அந்த விஷயங்கள். மூணாவது பார்த்துட்டிங்கன்னா கல்ச்சுரல். அதாவது இப்போ நம்ம ரிலேஷன்ஸில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும், இல்லை நம்மளோட ஃபெஸ்டிவல் ஏதாவது இப்போது தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் இந்த மாதிரி வருது இல்லைங்க, அதுக்கு பண்ணுற செலவுகள். அது ஃபோர்த்து வந்து எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ். இது என்னன்னா நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு வர்ற செலவுகள், மருத்துவ செலவு, இல்லை வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் எல்லாம் வரும்ல, அந்த மாதிரி அதை நம்ம பண்ணியே தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஒரு திடீர்னு ஒரு செலவு வரும்ல, அந்த மாதிரி செலவுகள். இதை ஏன் இந்த மாதிரி நாலு விதமாக நீங்கள் பிரிச்சுக்கணும். ஒரு பெரிய டைரி எடுத்து இந்த நாலு இதையும் எழுதி வச்சுக்கோங்க. Needs, wants, cultural, emergency expenses இப்படி போட்டுக்கோங்க. கையில் நீங்கள் எப்பவுமே ஒரு சின்னதாக பாக்கெட் டைரி மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. அதில் என்னன்னா நீங்கள் தினந்தோறும் பண்ணுற செலவுகளை அதில் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுட்டே இருங்க. அது நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, இல்லை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, இல்லைன்னா பத்து ரூபாய்க்கு ஒரு டீ குடிச்சிங்கனாலும் சரி, அது எல்லா செலவுகளையுமே அந்த நோட்டில் நீங்கள் மறக்காமல் எழுதி வைங்க. ஒரு மாதம் ஃபுல்லாக என்னென்ன செலவு பண்ணுறீங்களோ எல்லாத்தையும் எழுதி வைங்க. மாத கடைசியில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பாக்கெட் டைரியில் எழுதி வச்சிங்கல்ல அந்த செலவுகளை எல்லாமே இப்போ நீங்கள் இந்த பெரிய டைரியில் நோட் பண்ணுங்க. அதாவது நீட்ஸில் நீங்கள் சாப்பாட்டுக்கு, தண்ணிக்கு, வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, உங்கள் டிடிஹெச் அது ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்க, ஃபோன் ரீசார்ஜ், இது எல்லாத்தையுமே நீட்ஸ் அப்படிங்கிற, ஏன்னா இதெல்லாமே அத்தியாவசியம், நம்ம பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இதை நீட்ஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்க எழுதுங்க. அதுக்கடுத்து வாண்ட்ஸ். இதுல வந்து இந்த மாசம் நீங்க ஏதாவது ஒரு ஷாப்பிங் பண்ணியிருப்பீங்க. அதாவது இப்போ உங்ககிட்டயே ஆல்ரெடி நிறைய ட்ரெஸ் இருக்கும், இருந்தாலும் வெளியே நீங்க போயிருப்பீங்க, ஏதாவது ஒரு ட்ரெஸ் பார்த்தோன்னே பிடிச்சிருந்திருக்கும், சரி இதை வாங்கலாமேன்னு வாங்கியிருப்பீங்க. ஒரு செப்பல் ஆல்ரெடி உங்ககிட்ட ரெண்டு செப்பல் இருக்கும், இருந்தாலும் ஒன்று வாங்கலான்னு வாங்குவீங்க. இந்த மாதிரி நீங்க எக்ஸ்ட்ராவா வாங்கியிருப்பீங்கல்ல, இல்லை ஹோட்டல் ஃபுட்டு அந்த மாதிரி கூட அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்கன்னு அதையெல்லாம் எடுத்து இந்த வாண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல எழுதுங்க. மூணாவது கல்ச்சுரல், ஏதாவது நீங்கள் ஃபங்க்ஷன் வந்ததா, மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு ஏதாவது செலவு பண்ணீங்களா, இல்லை ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல்ஸ் தீபாவளி வந்துச்சா பொங்கலுக்கு ஏதாவது செலவு பண்ணீங்களா, அதெல்லாமே கல்ச்சுரல் எழுதுங்க. இல்லை ஃபேமிலியாக நீங்கள் வெளியே எங்காவது போனீங்களா, இந்த மாதிரி செலவுகளெல்லாம் கல்ச்சுரல் எழுதுங்க. நாலாவதா எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ். இதில் வந்து திடீர்னு உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி மாதிரி ஏதாவது வந்துச்சா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா, இல்லைன்னா இப்போது பைக்கு கார் வச்சுருந்தீங்கன்னா அது பங்குக்கு அது ஒரு செலவு வைக்கும். திடீர்னு நான் மட்டும் ஏன் சும்மா இருக்கணும், இந்த என்னையும் கொஞ்சம் பாருன்னு சொல்லி அது ஒரு செலவு வைக்கும். அதுக்கு எந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு பண்ணீங்கன்னா அதையும் எடுத்து எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ்ல எழுதுங்க. இப்போ இதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்க, எதில் நீங்கள் அனாவசியமாக செலவு பண்ணியிருக்கீங்க, இல்லை எதை நீங்கள் ஓவராக செலவு பண்ணியிருக்கீங்க, அதிகமாக இதில் நான் காசு போட்டுட்டேன், இதை நான் பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு என்ன எதில் தோணுது அப்படின்னு நீங்கள் உட்காந்து அதை செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு எதில் உங்களுக்கு நீங்கள் அதிகமாக பண்ணிட்டீங்கன்னு தோணுதோ அதை அடுத்த தடவை நம்ம எப்படி கம்மி பண்ணலான்னு பாருங்க. முடிஞ்சா இப்போ இந்த வான்ஸ் இதில் தான் நம்ம மேக்சிமம் அதில் போடுறதா கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும், அதுதான் கொஞ்சம் தேவையில்லாத செலவாகவும் இருக்கும். ஒருவேளை அதில் நீங்கள் பாருங்க, அதுலேருந்து ஏதாவது கம்மி பண்ண முடியுமா, அதை நம்ம குறைக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டெக்னிக். இப்போ இதுலயே இன்னொரு டெக்னிக் என்னன்னாங்க, இப்போ நீங்கள் ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதை வாங்கலாமா வேண்டாமான்னு நீங்கள் ஒரு டவுட்ல இருக்கீங்கன்னா அதை நீங்கள் அடுத்த மாசத்துக்கு தள்ளி வைங்க. அந்த பொருளை வாங்குற தேதியை நீங்கள் அடுத்த மாசத்துக்கு தள்ளி வைங்க. ஒரு மாசம் நீங்கள் அதை கண்டுக்காம விட்டுருங்க. ஒரு மாசம் கழிச்சும் உங்களுக்கு அந்த பொருள் வாங்கணும்னு தோணுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாங்கிருங்க. இல்லை ஒரு மாசம் கழிச்சு நீங்க அதை பத்தியே கண்டுக்கல, இல்லை அது இல்லைன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அதை விட்டுருங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட நாள் தள்ளி போடும்போது நமக்கு தேவையில்லைன்னு தோணுச்சுன்னா நம்ம அதை வாங்கவே மாட்டோம். நம்ம ஒரு விஷயத்த தள்ளி போட்டோம்னாலே அது நமக்கு தேவையில்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா அது கேன்சல் ஆயிரும். இல்லை நமக்கு அதையும் மீறி தேவைதான் அப்படின்னா நமக்கு ஒரு மாசம் கழிச்சு இல்லை ரெண்டு மாசம் கழிச்சு கூட நமக்கு அது ஞாபகம் வரும், நம்ம அதை வாங்கிக்கலாம்.
இப்போ இன்னொரு மெத்தட் என்னன்னாங்க, நீங்கள் வெளியே எங்கே ஷாப்பிங் போகிறதா இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டுட்டு போயிருங்க. நம்மள நிறையா பேர் லிஸ்ட்டு போட்டு போவோம். ஆனால் லிஸ்ட்டு போட்டு போகிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, அந்த லிஸ்ட்டில் இருக்கிறத மட்டும் வாங்கிட்டு வரணும். நம்ம அதை பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. இப்போ நானே ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பொறுப்பாக லிஸ்டெல்லாம் போட்டுட்டு போவேன். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது லிஸ்ட்டில் பத்து பொருள் இருக்குன்னா இங்கே வாங்கிட்டு வந்த பொருள் பதினெட்டு பொருளாக இருக்கும். அதனால லிஸ்ட்டு போட்டுட்டு போகிறது முக்கியம் இல்லைங்க, லிஸ்ட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வாங்கணும். அப்படி பண்ணால் உங்கள் செலவுகளை குறைச்சி பணத்தை மிச்சப்படுத்தலாம். அதுக்கடுத்து இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆப்லெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அப்பப்போ ஏதாவது ஒரு ஆஃபர் போட்டுட்டு இருப்பாங்க. Big billion day offer, big deal offer அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று போட்டுட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் இருக்கிற பொருள் ஏழாயிரம் ரூபாய் போட்டு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு அது தேவையாக கூட இருக்காது அந்த நேரத்துக்கு. இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் பொருள் மூவாயிரம் கம்மி பண்ணிட்டாங்களா, ஐயோ பரவாயில்ல நல்ல ஆஃபராக இருக்குது, இதை வாங்கிக்கலாமேன்னு நினைப்பீங்க. வாங்கி என்ன பண்ணுவீங்க, சும்மா தானே வீட்டில் வச்சுருப்பீங்க. ஆனாலும் வாங்கலான்னு தோணும். நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ விலை கம்மியாக இருக்கிறதுனால வாங்கலான்னு ஒரு ஆசை வரும். அந்த மாதிரி எல்லாம் எந்த பொருளையுமே ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு வாங்காதீங்க. அடுத்து ஜாப்பனீஸ் டெக்னிக்ல நம்பர் டூ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அரிகாட்டோ மணி. அரிகாட்டோனா ஜப்பனீஸ் மொழியில நன்றின்னு அர்த்தங்க. அரிகாட்டோ மணினா பணத்துக்கு நன்றி சொல்றது, பணத்துக்கு நன்றியா இருக்கிறது. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு அப்புறம் மற்ற மனுஷங்க கிட்ட மற்றவங்க கிட்ட எல்லாம் நம்ம ஒரு நன்றி உணர்வோட இருப்போம்ல, அந்த மாதிரி நீங்க பணத்துக்கிட்டையும் நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம சம்பாதிக்கிற பணத்துக்கு, அதிலிருந்து எடுத்து நம்ம செலவு செய்யற பணத்துக்கும், நம்ம அதை சேவ் பண்ணி வைக்கிறோம்னா அந்த பணத்துக்குன்னு நீங்க ஒரு ஒரு ரூபாய்க்குமே நன்றி உணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி நீங்க அந்த பணத்துக்கு நன்றி உணர்வோட இருக்கும்போதும் அந்த பணமும் ஹாப்பியா இருக்கும், நீங்களும் ஹாப்பியா இருப்பீங்க. அப்போ பணத்துக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஹாப்பி பாண்டிங் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஹாப்பி பாண்டிங் இருக்கும்போது அந்த பணம் என்ன பண்ணும்னா அது அட்ராக்ஷன் மூலமா உங்ககிட்டயே திரும்ப திரும்ப வரும்னு சொல்றாங்க. அப்போ அது திரும்ப திரும்ப அந்த மணி உங்ககிட்டயே வந்து சேருதுங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட பணம் நிறைய சேர்ந்துட்டே இருக்கும். அதனால பணத்துக்கிட்ட எப்பவுமே ஒரு நன்றி உணர்வோடு இருங்க. எந்த இந்த பணம் இது எனக்கு வாங்குறதுக்கு உதவியா இருந்துச்சு, இந்த பணத்துக்கு ரொம்ப நன்றி, இந்த பணத்தை வச்சுதான் நான் சாப்பாடு செலவெல்லாம் பண்றேன், இந்த பணத்துக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு ஒரு ஒரு தடவையும் அந்த பணத்துக்கு நன்றி சொல்லுங்க. லாஸ்டா முக்கியமான பாயிண்ட்டுங்க என்னன்னா, நீங்க எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஜிபே, ஃபோன்பேன்னு அந்த மாதிரி எந்த இதுவுமே யூஸ் பண்ணாமல் கையில் பணமாக கொடுத்து செலவு பண்ண பாருங்க. இப்போ பணத்தை நம்ம தொட்டு எண்ணி பார்த்து செலவு பண்ணும்போது வர்ற கான்சியஸ் ஜிபே, ஃபோன்பேன்னு பண்ணும்போது வராதுங்க. நம்ம இஷ்டத்துக்கு அதில் ஆயிரம் ரூபான்னு வந்தாலும் ஜிபே பண்ணிடுவோம், ரெண்டாயிரம்னு வந்தாலும் பண்ணிட்டு வந்துடுவோம். இதே நம்ம கையிலிருந்து பணமாக எண்ணி கொடுக்கும்போது இதுக்கு ஆயிரம் ரூபாய் செலவாயிருச்சா, இதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாயிருச்சா அப்படின்னு நமக்கு தோணும். அப்போ என்ன பண்ணுவோம், சரி அடுத்த தடவை இந்த செலவை கம்மி பண்ணலான்னு நம்மளுக்குள்ளேயே நமக்கு மனசாட்சி சொல்ல ஆரம்பிச்சிடும். அதனால கையில பணமா வச்சு செலவு செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்க பணத்தை சேமிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா சேஞ்சஸ் தெரியும். அப்படி நான் சொன்ன இந்த டெக்னிக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.